இதில் தான் இருந்ததா?
ஆ, இது இந்த பக்கம் தானே போச்சு.
இப்போ பாருங்கள், பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டாங்க. அது ஏதோ போய் இப்போ பொந்துக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இதை தான் நம்ம பலமுறை செய்கிறோம். நீங்களாம் எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாம்பை பிடிச்சிட்டா சந்தோஷமாக இருப்பீங்க, இல்லைன்னா அப்புறம் ஐயோ அப்பான்னு இருப்பீங்க. சொன்னால் கேட்கவே மாட்டேறீங்க. இப்போ பாருங்கள், அவங்க நம்ம வர்றதுக்குள்ளே இந்த வேலைகள் பார்த்தனால இப்போ பொந்துக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியது இருக்குது பாருங்கள். பார்க்குற விஷயம் இல்லை, பிடிச்சிட்டா சந்தோஷம், பிடிக்கலன்னா அவங்க தான் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிரதர்ஸ், எப்பயுமே பாம்பு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இப்போ அவங்க மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது ட்ராவல் ஆகி இங்கே வந்து இதுக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ எவ்வளோ ட்ரை பண்ணால் வரல. ஸோ இப்போ இந்த சிமெண்ட் எல்லாமே உடச்சா தான் இந்த பாம்பை பிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் இப்போ தேவையில்லாத ஆணின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் தான் எப்போ கால் பண்ணாலும் வரோம். ஸோ இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. புழக்கமே இல்லாத இடம் தான் இது. கேட்டால் வீட்டுக்குள்ளே வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு தான் முயற்சி எடுக்கிறீங்களே தவிர, கொடுக்குற டைம் எங்களுக்கு ட்ராவலிங் டைம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். அந்த டைம் கூட கொடுக்க மாட்டேறீங்க எங்களுக்கு. இப்போ தேவையில்லாதது. இப்போ இதை உடைச்சிட்டு பாம்பை பிடிச்சிட்டா சந்தோஷமாக இருக்கும். பாம்பு இல்லாமையும் போயிடும் சில நேரங்களில். ஸோ அது தேவையில்லாத ஆணின்ற மாதிரி ஆயிரும். தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் வேறு எதுவும் பண்ணாதீங்க, வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ வேலை இழுக்க போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு உடைச்சிருக்கோம். உடச்சிட்டு இங்கே பாருங்கள், துடிக்குது பாருங்கள், இந்த இடம் துடிக்குது பாருங்கள். இங்கே தான் இருக்காப்புல.
வருதா?
இருங்க இருங்க, அமைதியாக இருங்க.
பாம்பு அறுக்குது, எனக்கே பயமா இருக்கு.
மண்டையை காமிச்சிட்டு ஒரு நிமிஷம் மறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அதான்.
பெரிய இடமா இருக்கு. அப்புறம் கொண்டாப்பா
ஆ
இங்க பாம்பு பாம்பு பாம்பு. என்ன பாம்பு அழுதா?
இது அது அந்த இது இருக்கு, அதை எடுத்துட்டு வா, நம்ம கையில் எடுத்துக்கலாம்.
என்ன இது?
ஆமாம்.
ஸோ பாருங்கள், அவங்க பண்ண வேலைக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ வேலை பார்த்து இந்த பாம்பை பிடிச்சிருக்கோம் பாருங்கள். ஐயா தள்ளிக்கங்க, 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 தள்ளிக்கங்க,
வந்துருச்சா? போயிடு போயிட்டு வெளியே வந்துருச்சா?
தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க. இருங்க இருங்க இருங்க, வரேன், இருங்க, வரேன் வரேன். தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க, ஆ தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க.
எங்க போறீங்களா?
மோட்ரு அமர்த்திருங்க, மோட்ரு அமர்த்திருங்க.
ஒரு பையனை வெளியில ஆட்டோ ஏத்துங்க.
ஸோ இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போராடி பிடிச்சிருக்கோம்.
சரியா?
இரியா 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 தங்கம் தங்கப்பில், நீ போய் அந்த பொந்தில் போய் அதுக்கடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன்னா நான் விட்டுருவேன் அவனைய. ஆ எப்படி கண்டுபிடிச்சேன் பாரு அவனைய. சரி சரி சரி
நாய் வந்துருச்சுப்பா, நாய் வந்துருச்சு. பாம்பு பாம்பு.
ஆ,
அக்கா, ஒரு சாக்கு எடுத்துருவாங்க.
சாக்கா?
ஆமாம், சாக்கு ஒரு கயிறு எடுத்துருவாங்க.
ஆ, கருப்பா இருக்க விரிய பாம்பு மாதிரி.
இருங்க வரேன், அமைதியாக இருங்க, நான் முடிச்சுட்டு சொல்கிறேன், இருங்க.
போறேன்.
என்னண்ணே பண்ணுவீங்க?
ஒரு ரெக்கார்டு பண்ணாங்க.
பாருங்கள், அவங்க பாம்பை வர சொல்லி அடிக்க போயிருக்காங்க. அது பயந்துட்டு ஓடி வந்து இந்த ஹோலுக்குள்ளே போயிருக்கு. ஸோ பாருங்கள், எவ்வளோ தூரம் உடச்சி எடுத்து கிட்டத்தட்ட எவ்வளோ தண்ணி செலவாயிருக்கு பாருங்கள். பாருங்க, உடச்சி எடுத்து இந்த பாம்பை பத்திரமா பிடிச்சிருவோம். இந்த வேலைகள்லாம் வந்து தேவையில்லாத வேலைகள் ஆயிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த பாம்பு இருக்கிற இடத்த வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. தயவுசெய்து இந்த தப்பு பண்ணாதீங்க. இல்லைன்னா உங்கள் வீடுக்கு தான், உங்களுக்கு தான் சிரமம். நாங்கள் உடச்சி பிடிச்சிட்டு போயிடுவோம் ஈஸியாக. உங்களுக்கு தான் வேலை பக்கம் சிரமமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி கேப்பு இந்த இடத்தவே இடிக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லா இடமும். இங்கே பாருங்கள், அழகாக வந்து இருக்கிறவாங்க. மழை காலத்தில் அழகாக எல்லா பாம்பும் வந்து இதுக்குள்ள தங்கிக்கிடுவாங்க. ரொம்ப சேஃபாக இருக்கணும். இந்த மாதிரி கேப்லாம் இருந்தால் கண்டிப்பாக அடைச்சி வச்சுருங்க. தயவு செய்து ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இதில் தங்கிட்டு அப்படியே வீட்டில் வந்து ஏறிக்கிறோம். ரொம்ப கவனமாக இருங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் மேலே உழைச்சிப்போம்.